எல்லா கேமராவும் இப்போ என் பக்கம் தான் இருக்கோம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஏன்னா என்னுடைய வளர்ச்சியில் நிறைய நீங்கள் இருந்திருக்கீங்க ஸோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு மனமார்ந்த நன்றி அதே மாதிரி மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இல்லை திரைத்துறையை சார்ந்த எல்லா அன்பு தன்மைமார்களுக்கும் இந்த திரைப்படத்தினுடைய உழைப்பாளிகள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி குறிப்பாக வந்து இயக்குநருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா குண்டாக இருக்கவங்க எப்பவுமே குழந்தை மாதிரின்னு சொல்லுவாங்க இன்க்ளூடிங் ஃபர்னி அதையும் சொல்லிடுறேன் குழந்த மாதிரி தான் அது ஆள் தான் பெருசு ஆனால் குழந்த மாதிரி அது இருக்கிற இடமே தெரியாது அவ்வளோ அழகாக தம்பி ராஜா சொன்ன மாதிரி பதினெட்டு நாள் அந்த படத்தை முடித்தோம் இது உண்மையிலே வந்து என்னுடைய ஜாதிக்காரனுடைய படம் பன்னெண்டு கிடச்சிருச்சா என் ஜாதிக்கார படம் நகைச்சுவை ஜாதிக்காரனுடைய படம் முழுக்க முழுக்க நகைச்சுவை தான் நீங்கள் வந்து ஒரு கேபி எபிசோடு எப்படி பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களோ அது மாதிரி இந்த படத்தில் ஒட்டுமொத்த கேபிஓயும் வந்து இந்த படத்தில் பார்க்க போகிறீங்க அதனால தான் இதுவரையும் வந்து நான் நிறைய நம்ம பத்திரிக்கையாளர் மீட்டிங்கும் சரி இசை வெளியீட்டுலாம் நடஞ்சிருங்க வந்திருக்கேன் ஆனால் இவ்வளவு தூரம் கைதட்டி ரசித்து சிரித்தது ரீசண்ட்டாக இந்த மேடை தான் ஏன்னா அதற்கு காரணம் இது வந்து ஒரு பலபுரல் மேடையாக மாறிடுச்சு நீங்களே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க சாரணும் யா தேங்க்யூ ஸோ அந்த மாதிரி எல்லா ஒட்டுமொத்த ரெண்டாவது நிறைய இசை வெளியீட்டு விழாவும் இப்போ நான் பார்க்கும்போது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க என்சன்ஸ் வரும்போதுலாம் வந்து அவங்களுக்கு பேசத் தெரியுமா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் பேசிட்டு போவாங்கன்னு நினச்சேன் பட் அந்த கவிஞர் அவர் வந்து ரொம்ப அழகாக அவ்வளோ அற்புதமான தமிழில் இந்த மாதிரி ஆட்கள் திரும்ப இப்போ இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது அது ரொம்ப வலுமையாக இருக்கும் உண்மையிலேயே அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி மேடையில் இருக்கக்கூடிய சி வி குமார் சார் அண்ட் சங்கர் அண்ணன் எல்லாேருக்கும் மனமார்ந்த நன்றி இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் அவரும் எல்லாமே என்சன்ஸ் பட்டாலன்னா முதல்ல வந்து ஹீரோவை பற்றி சொல்லிடுறேன் ஆறு படங்கள் நடிச்சுட்டு ஒரு ஹீரோ எப்போ தன்னுடைய இமேஜை உடச்சி வேற மாதிரி ஒரு கெட்டப்பில் படத்தில் நடிச்சிருக்கலாம் ஆனால் ஒரு மேடைக்கு ஒரு இத்தனை சபையில் அதே கெட்டப்பில் வந்து நான் உட்காரன்னு சொல்லும்போது இதுவும் என்னுடைய அப்பா அவங்களுக்கு தெரியும் என்னுடைய ஆசான் திருநாச்சாரியார் உலகநாயகன் விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் சார் தான் பதினாறு வருகனு படத்தில் வந்து எப்படி கோமணத்தோடு நடித்தாரோ அவ்வளோ பெரிய ஸ்டார் அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவர் இதற்காக சிரத்தை எடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டு அதே கெட்டப்பில் வந்து எல்லோரும் பார்க்கட்டும் நான் இந்த கெட்டப்பில் தான் நடிச்சிருக்கேன் ஏன் அவர் நார்மல் கெட்டப்பில் கூட வந்திருக்கலாம் ஆனால் இந்த கெட்டப்பில் தான் வந்திருக்கேன்னு சொல்லி வெந்தர் பாருங்க அதற்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டில் இருக்குது இது இந்த மேடையில் உங்களை மிகப்பெரிய மேடைக்கு இந்த நிறைய மேடை கொண்டு போக போகுது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் தயாரிப்பாளர் கேபிஒய் ராஜா அன்பு தம்பி அற்புதமான ஸ்கிரிப்ட் ரைட்டர் அற்புதமான வாய்ஸுக்கு வந்து ரொம்ப பிரமா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வாய்ஸ்லாம் பேசக்கூடியவர் அவருக்கும் நன்றி அதே மாதிரி அன்பு தம்பி ஆனந்த் அப்படின்ட்டு ஒரு கண்ணை மூடுனா என் தம்பி சிவகார்த்தின் அப்படி நேரில் உண்டாந்துடும் அந்த மாதிரி அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு அன்பு செல்லம் கல்லூரி வினோத் எக்ஸ்டார்னரி ரைட்டர் கூடியவரை அவன் வந்து டைரெக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படி இல்லைன்னா கூட நான் வந்து இன்னும் ஒரு நாலு அஞ்சு மாதம் கழித்து ஒரு நல்ல செய்தி ஒரு டைரக்ஷன் பண்ணக்கூடிய படம் மரம் பண்ண போகிறேன் அதில் வந்து கேபி ராஜாவும் வினோத்தும் கூட இருப்பாங்க என் கூட ஆனந்த் எல்லாருமே அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் ஸோ அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி எல்லாருமே ஆளுக்கு ஒரு வாய்ஸ் பேசிட்டீங்க ஒரு நான் ஒரு வாய்ஸ் பேசினேன்னா இருக்கு எப்படி கோட்டு வராய் மரம் இருந்தாலும் உங்களுக்கான ஒரு வாய்ஸ் அது என்னுடைய ஆசானுடைய வாய்ஸே தான் இந்த மாதிரியான ஒரு நல்ல விழாவில் நான் கலந்து கொண்டமைக்கு பெருமைப்படுகிறேன் இது நிஜம் இந்த மாதிரி இளைய சமுதாயம் இந்த திரை உலகத்திற்கு வருவதால் நான் பெருமைப்படுகிறேன் இன்னும் இந்நிறைய இளைய சமுதாயம் இந்த கலைத்துறைக்கு பணியை ஆற்ற வேண்டும் இது சொட்ட சொட்ட நனையவில்லை கொட்ட கொட்ட நணைய வேண்டும் தியேட்டரில் அலைமலை மக்கள் அலையுடன் அப்படின்னு சொல்லி இந்த மக்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ லவ் யால் பின்னாடி